சார்பாக வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள். அதற்கு வருகை தந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நலத்திட்ட உதவிகள் ஆரம்பிக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புக் வழங்கும் விழா மற்றும் அன்னதானம் அறுசுவை உணவு விருந்து உணவு வழங்கப்பட இருக்கிறது. அனைவரும் உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏற்பாடுகளை மாநில செயலாளர் திரு சுதாகர் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அதிபர் அன்பு அண்ணன் லெஜண்ட் அவர்கள் நடித்து வெளிவர இருக்கும் லெஜண்ட் டூ ஆடியோ லான்ச் இன்னும் சிறிது வாரத்தில் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறும் லெஜண்ட் சரவணன் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பாக மிகப்பெரிய அளவில் நேரு ஸ்டேடியத்தில் பங்கேற்று ஆடியோ லான்ச்சை சிறப்பிக்க உள்ளோம் என்பதை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அண்ணன் அவர்கள் ஆணைக்கிணங்க தொடர்ந்து வாரந்தோறும் சென்னையில் ஒரு பகுதியில் தற்போது முதன் முதலாக இந்த பகுதியில் அண்ணன் இருக்கக்கூடிய கடை அருகிலும் நமது லெஜண்ட் சரவணன் நற்பணி மன்றம் தலைமை அலுவலகம் கொரட்டூரில் உள்ளது. பின்னாடி இங்கிருந்து ஒரு முந்நூறு மீட்டர்ல தான் இருக்கு, ஹெட் ஆபீஸ் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பகுதியில் நடைபெற உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது இந்த பகுதியில் நலத்திட்ட உதவிகள் சுமார் நூறு நபர்களுக்கு அரிசி பை, குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புக் மற்றும் ஒரு இருநூறு நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்க இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து அடுத்த வாரம் வடபழனியிலும் ஒவ்வொரு பகுதியிலும் சென்னையில் உள்ள அனைத்து பகுதியிலும் எங்களுடைய நற்பணி மன்றத்தின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் தொடரும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ.
தற்போது மாநில செயலாளர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அகில இந்திய லெஜண்ட் சரவண ரசிகர் மன்றம் சார்பாக நம்ம ஏழை எளியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நலத்திட்டம் கொடுக்க கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த படம் எப்பவுமே வெற்றி விழா நாங்கள் கொண்டாடுவோம். அண்ணனுக்கு படம் இன்னும் ரிலீஸே ஆகலை. அண்ணனுக்கு ஒரு வெற்றி விழாவாக அந்த நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டாடுகிறோம். படம் வந்து எல்லா நடிகருக்கும் திரையில வந்து தான் வெற்றி விழா கொண்டாட பார்த்துருக்கோம். ஆனால் அண்ணனுடைய படம் இன்னும் வெளியே வரலை, அடுத்த மாதம் வருது. நாங்கள் வெற்றி விழாவாக இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வந்திருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே நோட்டு புக் கொடுக்குறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழை எளியோருக்கு எல்லாருக்குமே நம்ம ரசிகர் மன்ற சார்பாக உதவிகள் நிறைய பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய பண்ணுவோம். அதனால இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே இப்போ அடுத்து நம்ம அண்ணன் ஸ்கூல் சுரேஷ் அண்ணன் வராங்க. அவங்க நம்ம ரசிகர் மன்றத்தில் இருக்காங்க. அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே இந்த விழா ஆரம்பிச்சிடும்.
நன்றி நன்றி. அதனைத் தொடர்ந்து தற்போது லெஜண்ட் ரசிகர் நற்பணி மன்றத்தின் I T wing மாநில செயலாளர் திரு தேவா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அகில இந்திய லெஜண்ட் அகில இந்திய லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்ற தலைமை நற்பணி மன்றத்தின் சார்பாக அண்ணன் கூல் சுரேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழாவும் விரைவில் வர இருக்கக்கூடிய லெஜண்ட் பட திரைப்படம் மாபெரும் வெற்றி பெறுவதை உறுதி செய்யும் விதமாக இங்குடியே இருக்கும் அனைவருக்கும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். லெஜண்ட் சரவணன் அவர்களை நம்பி எத்தனை பேர் வேணாலும் வரலாம். அவர் கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
ஹலோ.
அதனால வந்து லெஜண்ட் சரவணனை நம்பி வரவங்க யாரும் கைவிட்டா சரித்திரமே கிடையாது. அவர் அண்ணாச்சி வந்து சின்ன வயசுலேருந்து உழைப்பால் முன்னுக்கு வந்தவர். அதனால அவர் நம்பி யார் வேணாலும் வரலாம். அவரோட படம் மாபெரும் வெற்றி அடையணும். அவருக்கு இந்த படத்தை வச்சு தான் அவர் சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு வராரு. அவர் வரது அவர் வரவேறதை நம்ம தான் வாழ்த்தி வரவேற்கணும். வயசானவங்க பெரியவங்க எல்லாருமே அவரை வந்து அவரோட ரசிகராக இருக்கீங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்களும் ஒரு ரசிகராக இருக்கோம், பெருமையாக இருக்குது. சந்தோஷம். நன்றி.
நன்றி நன்றி.
ஹலோ.
பாலா பாலா அம்மா பாரு, நிமிந்து பாரு.
அகில இந்திய லெஜண்ட் ரசிகர் மன்றம், இந்த மன்றம் உருவாகி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுது. ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணி நாங்கள் நிறைய நலத்திட்டங்கள் பண்ணி கொண்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் படம் வந்து ரெண்டாவது படம் விரைவில் வர இருக்கு. நம்மளுடைய ரசிகர்கள்லாம் அந்த படத்தை ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அடுத்த அடுத்த மாதம் ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்குது. அதை முடிச்சுட்டு படம் வந்து இந்த டிசம்பரில் ரிலீஸ் ஆகிடும். உங்களுடைய ஆதரவு எல்லாருக்குமே வேணும். உங்கள் அண்ணனுக்கு ஆதரவு கொடுங்க. படத்தை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கணும். நல்ல ஒரு ஒரு நல்ல படமாக உருவாகிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம துப்புரவு பணியாளர் இருக்காங்க. இதெல்லாம் காலையிலே வந்து எல்லாம் உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறோம். இப்போ நமக்கு வந்து நலத்திட்டம் கொடுத்துட்டு எல்லாருக்குமே அரிசி விழுந்திருக்கு, பிரியாணி ரெடியாக இருக்குது. எல்லாம் நல்லா செஞ்சு சாப்பிட்டு தான் எல்லாம் கிளம்பணும்.
அடுத்ததாக துரைசாமி அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும்
ஹலோ.
இங்கே கூடியிருக்க இங்கே கூடுறதுக்கு வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹலோ.
இப்போ நம்ம எங்கே கூடியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் லெஜண்ட் சரவணன் சார் அவருடைய நலத்திட்ட உதவிகள் தான் வந்து யாருடைய தலைமையில் நடந்திருக்குன்னா முத்துத்துறை மற்றும் வந்து மாநில பொதுச் செயலாளர் சுதாகர் மற்றும் வேடன் சார்பாக திரு சீமா முருகன் சார் தலைமையில் வந்து எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த நலத்திட்ட உதவிகளை வந்து பள்ளி மாணவர்களுக்கும் அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக நாங்கள் லெஜண்ட் சார்பாக வந்திருக்கோம். இது முடிந்த உடனே லஞ்சு இருக்குது. லஞ்சு முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக வீட்டுக்கு போய்க்கலாம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த விழா முடிஞ்ச உடனே லெஜண்ட் சாரா கூட ஃபோட்டோ எடுக்கணும்னா இது முடிஞ்ச உடனே சரவண சரவணன் வந்துடலாம். அனைவருமே ஃபோட்டோ அண்ணா அண்ணாச்சியோட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். யார் யார் விருப்பம் இருக்குதோ எல்லாமே வந்துடலாம்.
இந்த விழா முடிந்தவுடன் அறுசுவை உணவு முடிந்தவுடன் அண்ணனை போய் கடையில் போய் பார்க்குறோம். சரிங்களா? அவரை பார்த்து அவருடன் புகைப்படம் எடுக்கிறோம். கண்டிப்பாக வந்து எல்லாரும் வாங்க, அண்ணன் கூட இருந்து புகைப்படம் எடுத்துக்கிடுவோம். இன்னும் சிறிது நேரத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஒரு நபர் வரார், வந்தோன்னே ஆரம்பிச்சு விட்ருவோம்.
நல்லா கிளாப் பண்ணு பாலா, கிளாப் பண்ணு.